சென்னையின் புதிய அடையாளமாக விளங்கும் கிலாம்பாக்கம் பேருந்து நிலையம் செல்லும் வழியில் வண்டலூர் உயிரியல் பூங்கா அருகாமையில் ஸ்டார் சிக்கன் உணவகம் திறப்பு விழா நடைபெற்றது இத்திறப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக திராவிட முன்னேற்றக் கழக கலை இலக்கிய பேரவையின் மாநில துணை செயலாளர் ஜாகிர் உசேன் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி உணவகத்தை திறந்து வைத்தார் மேலும் இந்நிகழ்ச்சிக்கு கிளாம்பாக்கம் காவல்நிலை ஆய்வாளர் ஆல்பின்ராஜ் மறைமலை நகர் காவல்நிலை ஆய்வாளர் கோவிந்தராஜ் எஸ் ஆர் எம் கல்வி குழுமத்தின் இயக்குனர் ராமச்சந்திரன் மறைமலை நகர் பதினோராவது வார்டு செயலாளர் டி கே கேசவன் யுனைடெட் புரோமோட்டர்ஸ் அண்ட் டெவலப்பர்ஸ் நிறுவனர் சக்திவேலன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டனர் அனைவரையும் மண்டலூர் ஃபைவ் ஸ்டார் உணவக பங்குதாரர்கள் அபிநய் பிரியதர்ஷினி ஆகியோர் வரவேற்று பொன்னாடை அணிவித்து வரவேற்றனர் என் பேர் பிரியதர்ஷினி ராஜ்குமார் அன் ஆக்டர் அண்ட் அண்ட் சோஷியல் ஒர்க்கர் இன்னைக்கு வந்து ஒரு புது ஸ்டார்ட் பண்ணிருக்கேன் தாய் பிராண்ட் ஃபைவ் ஸ்டார் சிக்கனோட அமேசிங் ஃப்ரைட் சிக்கன் வந்துட்டு கொடுக்குறோம் ஸோ ப்ளீஸ் டூ கம் விசிட் இந்த இன்னைக்குதான் எட்டாம் தேதி ஜூலைக்கு வந்து இனாக்ரேட் பண்ணிருக்கோம் அண்ட் ரொம்ப So, uh, in our one more, you guys all meet You know, the partner with. So, partner Mr. Akshay and Harsha, and also I have with me Mr. Ricardo, who is um, from um, the operations manager of uh, Five Star Chicken. So, sir, a few words about. So, hi everyone. Basically, on the welcome to Five Star, Bangalore. பேசிக்காக வந்து நான் எந்த இன்டர்வியூவில் சொன்னாலும் வந்து சினிமாக்கு சூப்பர் ஸ்டார் வந்து ஒரே ஒரு சூப்பர் ஸ்டார் அதே மாதிரி ஃப்ரைட் சிக்கனுக்கு ஒரே ஒரு ஸ்டார்னா அது ஃபைவ் ஸ்டார் தான் ஸோ தயவு செஞ்சு மிஸ் பண்ணாதீங்க இங்கே ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ப்ராண்ட்ஸ்லாம் நீங்கள் போயிருப்பீங்க டேஸ்ட் பண்ணியிருப்பீங்க ஆனால் அதை அடிக்கிற அளவுக்கு வந்து நம்ம ப்ராடக்டோட குவாலிட்டி வேறு லெவலில் இருக்கும் அதே மாதிரி இவன் த ப்ரைஸ் பாயிண்ட் ஒரு நார்மல் உங்களால வந்து ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் வந்து எங்கிட்ட இருக்கு ஒரு ப்ராடக்ட் சாப்பிடணும்னா அதுக்கு ஃபைவ் ஸ்டார் வந்து உங்களுக்கு வந்து பெஸ்டான ஆப்ஷன் அதே மாதிரி கிட்ஸுக்கு வந்து பாப்கார்ன் நம்ம பாப்கார்ன் வந்து அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும் கிட்ஸ் வந்து ஒரு வாட்டி சாப்பிட்டாங்கன்னா சாப்பிட்டுட்டே இருப்பாங்க ஐ திங்க் திஸ் இஸ் பெஸ்ட் ஸ்பாட் ஃபார் யூ யாராவது இந்த பக்கம் வண்டலூர் வந்தீங்கன்னா ஜூ பக்கம் வந்தீங்கன்னா தயவு செஞ்சு விசிட் பண்ணுங்க மிஸ் பண்ணிடாதீங்க ரொம்ப பக்கத்துலயே இருக்கு நீங்க வந்தீங்கன்னா யூ கேன் ஹேவ்

ஐம் ஹர்ஷா அண்ட் இதுக்குன்னு நான் ஆர்ஜே அண்ட் நௌ ஐ ஆம் அண்ட் ரோபோட்டிக் இன்ஜினியர் அப்பார்ட் ஃப்ரம் மை இது எனக்கு ஒரு பேஷனாக தான் நாங்கள் பார்க்குறோம் ஃபுட் இண்டஸ்ட்ரியை ஸோ அதனால் ஒரு பேஷனுக்காக நல்ல குவாலிட்டியான ஃபுட்ஸ் ஃபார் கிட்ஸ் அதாவது ஒரு ப்ரோஸ்ட் அப்படின்றச்ச நம்ம வந்து அது ஒரு ஒரு குவாலிட்டி அண்ட் ரொம்ப ஒரு ஹெல்தியான ஒரு ஃபுட்டாக கொடுக்கணும் அப்படின்றப்ப மார்க்கெட் சர்வே பண்ணுறச்ச நம்மளோட ஃபைவ் ஸ்டார் சிக்கன் ரொம்ப நல்லா இருந்தது அதனால தான் வந்துட்டு நம்ம ஃபைவ் ஸ்டார் சிக்கன் முக்கியமாக இந்த இடத்துல ப்ரொமோட் பண்ணணும் இந்த இடத்துல பண்ணணும் அப்படின்றதுக்காக பண்ணோம் ஸோ பேஸ்ட் ஆன் மண்டலூர் அண்ட் நம்ம காலேஜ் அண்ட் இந்த ப்ரைம் பிளேஸில் இது பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்றக்காக நாங்கள் இதை முயற்சி எடுத்துருக்கோம் வண்ணலூர் ஜூ வரைச்ச நம்ம கடைக்கு வாங்க எல்லாம் நல்லா சாப்பிடுங்க ரொம்ப குவாலிட்டியாக அழகான ஃபுட் ரொம்ப ரொம்ப டெலிஷியஸாக கொடுத்துட்ருக்குறோம் வாங்க வந்து என்ஜாய் பண்ணுங்க டேஸ்ட் வித் தஸ் அண்ட் நம்ம ஆம்பியன்ஸ்க்காகவே நீங்கள் கண்டிப்பாக அகேன் அகேன் நீங்கள் வருவீங்க ரொம்ப நல்ல கம்ஃபர்டபுளான பிளேஸ் அண்ட் பார்க்கிங் அண்ட் எல்லா ஃபெசிலிட்டிஸும் சூப்பராக இருக்குது சானிடேஷன் எவ்ரி திங் இஸ் குட் அண்ட் க்ளீன் ஸோ கமன் விசிட் அ ஸ்டோர் ரிப்பீட்டபுளாக வாங்க தேங்க்யூ வந்து ஒடிசால இருந்து வந்திருக்காங்க் பண்ணி is uh, uh, very dedicated worker and numbers a lot of people like him. so I'm pleased to you. Yeah. Our hotel management panel and worked extensively in seen before so thank you Aram, for joining our team and we have one Kami sepatutnya mandi deh, nizam monsa. Awal deh, profesor dah yang kali ke bawah kali tanggal. Terima kasih banyak. Terima kasih.